ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது ராசிநாதனான சுக்கிர பகவான் விருச்சிகத்தில் 4 நாளும், 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசுவில் குரு பார்வை பெற்று 3 நாளும் சஞ்சாரம் செஞ்சு பலன்களை தர இருக்கிறார். 11ஆம் இடத்தில் ராகு பகவான், 10ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பீடம், சொந்த வீடு, மூல திரிகோண வீடு. இப்படி செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்து அதிபதி 8ஆம் இடத்தில் அமர்ந்த போதிலும் குரு பார்வை, அதோடு மட்டுமல்ல சூரியனும் குருவும் பரிவர்த்தனை யோகம். அப்போது கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்பவும் அமக்கலமாக இருக்க போகுது. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. குடும்பத்தில் நிம்மதி கிடைக்குமா? 2ஆம் இடத்த அதிபதி உங்களுக்கு குரு பார்வை பெற்று தன்னுடைய வீட்டை பார்க்குறார் புத பகவான். அப்போ குடும்பத்தில் நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். எப்படி 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில் இருந்த போதிலும் குரு பார்வையில் இருக்கிறார், பரிவர்த்தனை யோகத்திலையும் இருக்கிறார். அதனால் உங்களை பொறுத்தவரையும் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் ஒன்று, அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும், அல்லது அவங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் நிம்மதி, கணவன் மனைவி ஒற்றுமை, நல்ல பண வரவு. தொழில் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் 10ஆம் இடத்து அதிபதி சனி 10இல் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அப்போ தொழில் ரொம்ப அமக்கலமாக இருக்கும். நீங்களும் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக வேலை பார்த்து நல்ல சம்பாத்தியத்தை ஈட்டப் போகிறீர்கள். இந்த ரிஷபத்தில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், நான் படித்து முடிச்சுட்டு சும்மா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஒன்று, உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில் நீங்கள் வேலைக்கு தான் போகணும், இல்லை தொழில் தான் பண்ணணும் அப்படின்னு உங்கள் ஜோதிடர் என்ன சொல்கிறாரோ அதைப்படி உங்களுக்கு என்னென்ன அமையப்போகிறதோ அதுபடி நீங்கள் பிஸியாகிடுவீங்க. ஒன்று தொழில் எடுத்து நடத்துவீங்க, இல்லைன்னா வேலைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக அந்த சனி பகவான் உங்களை ரொம்ப பிஸியாக்கிடுவார். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நான் ஏற்கனவே வேலை பார்த்துட்ருக்கேங்க, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறேன், எங்களுக்கு எப்படி இருக்கும்? 10 குடியவன் 10இல் இருக்கார், ஆட்சி வீடம், மூலத்திரிகோண வீடு. அப்போ இது வரைக்கும் டெம்பரரி போஸ்ட்டில் யாராவது வேலை பார்த்துருந்தா கூட இப்போ அது பர்மனெண்ட்டாக மாறும்.
சிலருக்கு பதவியில் இடமாற்றங்கள் ஏற்படும். அது அந்த இடமாற்றம் உங்களுக்கு ஆதரவாக ஆதாயமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம், ஊதிய உயர்வு கிடைக்கலாம். இதெல்லாம் கண்டிப்பாக சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். இல்லை நீங்களே விருப்பமாக ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அது சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது தொழில் சிறந்து விளங்க போகிறது. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் இதே நிலைதான். அற்புதமான ஒரு வாரம். 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். உங்களுக்கு 11ல் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அப்போது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. ஒன்று, அதாவது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதாவது இந்த இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஒன்று வெளிநாடு போய் தான் பண்ணணும், இல்லை இங்கிருந்தே பண்ணாலும் சரி, அவங்களுக்கு பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா அந்த துறையில் நல்ல ஒரு சூடு பிடிச்சி நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. அதாவது இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் ஜனனகால ஜாதகம் என்ன சொல்கிறது? வெளிநாடு போகணுமா? போகிறதுக்கான அமைப்பு இருந்தால் உங்களை உயர்கல்விக்காக கூட அனுப்பலாம், இல்லை உத்தியோகத்துக்காக அனுப்பலாம், அல்லது சொந்த தொழில் பண்ணுவதற்காக கூட உங்களை வெளிநாடு அனுப்பலாம். ஸோ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு 4ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறது. குரு பார்வை, தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வண்டி வாகனங்களால் ஆதாயம் கிடைக்கும். அந்த வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு சம்பாத்தியம் கிடைக்கும். ஒரு சிலர் பழசை வச்சுட்டு புதுசு வாங்கலாம், இல்லை புதுசே 4 வீலர் கூட வாங்கக்கூடிய, கார் வாங்கக்கூடிய அமைப்பு கூட இருக்கிறது. சொத்து பத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இருந்த போதிலும் ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல கேது இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள், எதிர்ப்புகள் வரலாம். ஆனால் பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும். நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரலாம். அடுத்தவங்க ஆட்டையை போடலாம், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வரலாம். குலதெய்வ வழிபாடு, பெரியவருடைய ஆசீர்வாதம், ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதம் பெற்று சென்று வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. மற்றபடி எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த குரு பகவான் கூட உங்களுக்கு வெளிநாடு அனுப்பி வைக்கக்கூடிய அமைப்பினை தருகிறார். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு. வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையப்போகிறது. ஸோ இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் தொழில் உத்தியோகம் சிறப்பாக அமையப்போகிறது. நல்ல சம்பாத்தியம் இருக்க போகிறது. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. இருந்த போதிலும் ஏழாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய இடத்தை சனி பகவான் பார்க்கறதால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடோ அல்லது நண்பர்கள்கிட்டையும் மோதலோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எச்சரிக்கையாக நடந்து கொண்டால் அதெல்லாம் ஓரளவுக்கு நீங்கள் சமாளிப்பீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் பிறந்த ரிஷபத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாரம், சந்தோஷமிக்க ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.